அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 19.03.2024 செவ்வாய்க்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இப்பொழுது எல்லோராலும் பேசப்படுகின்ற இரண்டு விஷயங்கள் ஜோதிட சம்பந்தமாக. ஒன்று வாஸ்து, சில குழப்பங்களை தருகிறது. அடுத்து கற்கள், இதை அதிர்ஷ்ட கற்கள் என்றும் சொல்லலாம், சொல்லுகின்றார்கள். சக்தியூட்டும் கற்கள் என்றும் சொல்லுகின்றார்கள். மோதிரத்திலே அணிந்து மாட்டுவார்கள். இந்த கற்களை பற்றிய ஒரு வினா நீண்ட காலமாகவே பேசப்பட்டு வருகிறது. இந்த இரண்டை பற்றியும் நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையை புரிந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, வீண் பயத்தை அகற்ற, ஏமாறாமல் இருக்க. இந்த வாஸ்துவும் கற்களும் உண்மையானதா பொய்யானதா? உண்மை உண்டு, உண்மை உண்டு, இரண்டிலும் உண்மை உண்டு. ஆனால் ஒன்றில் அதனுடைய பலனை மிகைப்படுத்தி சொல்லுகின்றார்கள், இன்னொன்றில் திரித்து சொல்லுகின்றார்கள். அவைகளை நாம் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், படித்து அதில் மட்டுமல்ல, படித்ததும் உண்டு, அனுபவத்தில் அனுபவித்ததும் உண்டு. இந்த அனுபவம்தான் யாருக்குமே ஒரு சிறந்த ஆசான். அதன் அடிப்படையில் வாஸ்துவை பொறுத்தமட்டில் சொந்த அனுபவம் உண்டு. கற்களை பொறுத்தமட்டில் பலருடைய வாழ்க்கையை பார்த்து அந்த அனுபவம் பெற்றது உண்டு. முதலில் இன்று கற்களை பார்ப்போம். அதிர்ஷ்ட கற்கள், சக்தியூட்டு கற்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றார்களே, இதனுடைய ஆரம்ப கதை என்ன? மன்னர்கள் அணிந்தார்கள். மன்னர்கள் அணிய வேண்டிய அவசியம் என்ன? எதை எதிர்நோக்கி? அவர்களுக்கு காசு பணத்திற்கா, அல்லது வேறு ஏதேனும் தேவை என்ற காரணத்திற்காகவா? அதெல்லாம் அவர்களுக்கு தேவையே இல்லை. அவர்களே எல்லாம் பெற்றிருக்கின்றார்கள். அரசனுக்கு இன்னொரு அர்த்தம் அந்த காலத்தில் சொல்லப்பட்டது, ஆண்டவன் கடவுள் என்று. எனவே அது தேவையில்லை. அவர்களுக்கு தேவை என்ன?
கண் திருஷ்டியிலிருந்து அகல வேண்டும். நேரடியாக பார்ப்பார்கள், புகழ்வார்கள், ஆனால் மனதில் ஏதோ ஒரு வஞ்சம் இருக்குமே, அந்த கண் திருஷ்டி அகல வேண்டும் என்பதற்காக இந்த கற்களை அணிந்தார்கள். அதன் பின் பெரும் பணக்காரர்கள், வணிகர்கள் கப்பலை ஓட்டிச் சென்று அயல் நாட்டுக்கெல்லாம் சென்று வியாபாரம் செய்து பெருத்த பணத்தை கொண்டு வந்த மாபெரும் செல்வந்தர்கள், அரசனுக்கு இணையாக வாழ்ந்தவர்கள், தன் மீது இந்த கண் பட்டுவிடக்கூடாதே என்பதற்காக அணியப்பட்டதுதான் மோதிரம். இந்த மோதிரம் என்ன செய்யும்? வேலையை செய்யும். என்ன செய்யும்? கண் திருஷ்டியை போக்கும். சரி, செல்வத்தை கொடுக்குமா? கொடுக்காது. வேலை இல்லாததற்கு வேலை கொடுக்குமா? கொடுக்காது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்குமா? கொடுக்காது. பின் கண் திருஷ்டியை மட்டுமே போக்கும். இதில் நீங்கள் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும். சம நோக்குடன் உலகை பார்த்தால், இதை பற்றி அறிய முற்பட்டால், நான் இப்பொழுது சொல்வது 100க்கு 100 உண்மை என்பது உங்களுக்கு புரிய வரும். ஆக கற்கள் அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்றாற்போல் அந்த கற்களும் இருக்க வேண்டும். மாற்றி போட்டாலும் தொந்தரவு. பிறந்த தேதிக்கு அல்ல, பிறந்த ராசிக்கு அல்ல. ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாகை வரும். அந்த பாகையை குறிப்பிட்டு சொல்வார்கள். அஸ்வினி 1 என்றால் 3 பாகை, புனர்பூசம் 3 என்றால் 90 பாகை. இந்த பாகை வரும். இந்த பாகையும் இன்னொரு பாகையும் கணக்கிட்டு காணும் கணக்கு. அந்த கணக்குப்படி போர்த்தால்தான் கண் திருஷ்டி அகலும், இல்லை என்றால் கண் திருஷ்டி அகலாது. அன்பர்களே, இந்த கற்களை பற்றிய ஒரு உண்மையை, சொல்ல வேண்டிய ஒரு உண்மையை இன்று உங்களுக்கு சொன்னேன். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இதை நாம் செய்ய வேண்டும், இதை செய்தால்தான் நமக்கு நல்லது என்று நீங்கள் ஒரு முடிவெடுத்து அதன்படி நடந்து வெற்றியை மட்டுமல்ல நல்ல பெயரையும் சம்பாதித்து கொள்ளும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், அடுத்த பாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களால் ஒரு நல்ல காரியம் நடக்கிறது. இதில் விசேஷம் என்னவென்று சொன்னால், உங்களால் மட்டும்தான் அந்த நல்ல காரியத்தை நடத்திட முடியும். எனவே இந்த நாள் உங்களுக்கு புகழ் சேரும் நாள். கடகராசி அன்பர்களே, மிகவும் முன்னெச்சரிக்கையுடன் வேலை செய்து யோசித்து செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை அகற்றி வரவேண்டிய நன்மையை வரவழைப்பதில் வெற்றி கண்டு இந்த நாளை நல்ல நாளாக நீங்கள் ஆக்குகின்றீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, தடம் மாற இருந்த நேரத்தில் ஒரு பெரியவரின் பேச்சை கேட்ட காரணத்தால் ஒரு தீமையிலிருந்து நீங்கள் இன்று தப்பிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் விசேஷ திறமையை காட்டி செய்யும் தொழிலில் நற்பெயர் பெறும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு குழப்பமும் செய்யும் வேலையில் கால தாமதமும் இன்று ஏற்பட இருக்கிறது. யோசித்து செய்யுங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தகுந்த ஒரு யோசனையை கேட்டு அதன்படி நடந்து, அப்படி நடந்து கொண்ட விதம் பேச்சிலும் செயலிலும் தெரிய அதன் காரணமாக ஒரு வெற்றியையும் பெறுவீர்கள். தகுந்த நேரத்தில் கிடைத்த ஒரு புத்திமதியால் வெற்றி கிட்டும் நாள் இந்த நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, நற்புகழ் இன்று உண்டு. இன்று உங்களை பாராட்டி ஒரு பரிசு, ஒரு விருது, ஒரு பட்டம் வரலாம். அந்த அளவுக்கு திறமையான ஒரு செயலை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். மகர ராசி அன்பர்களே, ஏதேனும் ஒரு தடை வந்துவிட்டால் சிலர் தடையை தாண்டி எதுவுமே நடக்காதது போல் சென்று விடுவார்கள். சிலர் அந்த தடையையே நினைத்து நினைத்து செய்ய வேண்டிய காரியத்தை ஒழுங்காக செய்யாமல் விட்டு விடுவார்கள். இந்த இரண்டில் ஒன்று நடக்கும். உங்களுக்கு இரண்டாவதாக சொன்னது நடக்க இருக்கிறது. அதையே நினைத்து செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் விட்டு விடுவதாக காட்டுகிறது. அதில் கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் பேச்சாகட்டும், நீங்கள் காட்டும் பெருந்தன்மையாகட்டும், எல்லோராலும் பாராட்டப்படும். இப்படி ஒரு நாள் ஒருவருக்கு வாய்ப்பது அரிதிலும் அரிது. மீனராசி அன்பர்களே, செல்லுபடியாகும் வித்தையை இன்று நீங்கள் காட்ட இருக்கின்றீர்கள். ஏனென்றால் பல நேரங்களில் நாம் என்னதான் செய்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் போகிறது. ஆனால் இன்று நீங்கள் செய்யும் ஒரு திறமையான வேலை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.